Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். எதிர்க்கட்சி தலைவரான rahulgandhi அவர்கள் நாடாளுமன்றத்தில் குழந்தைத்தனம் போல் நடந்து கொள்கிறார் என்று பிரதமர் மோடி அவர்கள் ஒரு விமர்சனத்தை முன் வச்சிருக்காங்க. இந்த விமர்சனத்தை மக்கள் எப்படி பார்க்குறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
இல்லை இல்லை, அவர் தான் மெச்சூரிட்டியாக ஒவ்வொரு மக்களும் அவருடைய அணுகுகிற விதம் பார்த்திங்கன்னா எளிமையாகவும் ஒரு ஒருத்தங்களும் என்ன மரியாதையை கொடுக்கணுமோ அந்த அளவுக்கு வந்து மரியாதையை கொடுத்து இந்த நாட்டிற்கு தேவைக்கூடிய மிகவும் ஒரு அனுபவம் வாய்ந்த தலைவர் அப்படின்னு பார்த்தாக்கா rahulgandhi தான். அவர் குழந்தை குழந்தைத்தனமாக நடந்துக்கிறாரு அப்படின்னு சொல்கிறது தவறு, வன்மையாக கண்டிக்கிறோம்.
இல்லை, ரொம்ப மெச்சூர்டாக நடந்துக்கிறாரு. மொதல் அவருடைய என்ட்ரி லெவலில் இருந்த பாலிட்டிக்ஸுக்கும் அவர் வந்து அவர் நல்ல மெச்சூராக அழகாக வந்து பார்லிமெண்ட்ரி இதை வந்து கடைபிடிச்சி பேசின்னு இருக்கார்.
இல்லை, என்னை பொறுத்த வரைக்கும் அவர் கொஞ்சம் மெச்சூர்டாக நடந்துக்கிறாருன்னு தான் நான் நினைக்கிறேன். கொஞ்சம் ஒரு அவருக்கும் நாட்டாளுற தகுதி இருக்குன்னு தான் நினைக்கிறேன் நான். ஏன்னா அவங்க பரம்பரை எல்லாருமே இது இல்லையா, பொலிட்டிஷியன் எல்லாமே இல்லையா, அவருக்கும் அந்த இது எல்லாமே இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். ஒருத்தர் மட்டுமே பங்கு போட்டுட்டு போகணுன்னு அவசியம் கிடையாதுல்ல, அவங்களுக்கும் கொடுக்கலாம் இல்லை. அவங்களும் வந்தால் தானே தெரியும் நாட்டுக்கு என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்க.
அந்த மாதிரி கிடையாது. நல்லா தான் பேசியிருக்காரு, கரெக்டாக தான் பேசியிருக்காரு. குழந்தைத்தனமானதெல்லாம் கிடையாது, மெச்சூரிட்டியாக தான் பேசியிருக்காரு.
அது என்னென்னா, மிகப்பெரிய ஆளும் கட்சியாக இருந்த congress கட்சி தொடர்ந்து குறை சொல்ல வேண்டும் ராகுல் காந்திக்கு என்று அவரை சார்ந்த congress கட்சிக்கு அப்பாற்பட்டு மக்கள் பலரும் அவரை வந்து வரவேற்கக்கூடிய ஒரு தலைவராக இருக்காங்க. மோடியை விட ராகுல் காந்திக்கு கல்லூரி மாணவர்கள் இருந்து பொதுமக்கள் இருந்து ஏழை எளிய மக்கள் உட்பட ராகுல் காந்தியை ஏற்றுக்கொள்ளும் மனநிலை இருந்து கொண்டு இருக்கிறார்கள். அவர்கள் அவர் வந்து விவசாயிகளுக்காகவும் இந்த சமூக முன்னேற்றத்திற்காகவும் இந்த bjp அரசனுடைய மக்கள் விரோத கொள்கைகளை எதிர்த்து குரல் கொடுக்கக்கூடிய ஒரே தலைவராக rahulgandhi இருக்கு இருப்பதினால் அவருக்கு ஒரு அச்சுறுத்தலாக இருக்குது. அதனால் குழந்தைத்தனமாக இருக்கார், அவர் வந்து நடந்துக்கிற விதம் வந்து தவறு அப்படின்னு சொல்கிறது வந்து அவருக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்துறதால அவர் வந்து அப்படி சொல்கிறாரே தவிர மற்றபடி அனைவராலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தலைவராக rahulgandhi இருக்கிறார் என்பது தான் வந்து இந்த நேரத்தில் பதிய வைக்கிறேன்.
பிரதமர் மோடியை இந்தியா ஃபுல்லாகவுமே அவரை வந்து கிரிட்டிசைஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவர் வந்து ஒரு எதிர்கட்சி தலைவர், அவர் சொல்கிறதுல என்ன தப்பு இருக்குது? இந்தியாவில் உள்ள மக்கள் எல்லாம் அதானே சொல்கிறாங்க. கண்டிப்பாக மக்களுக்காக தான் பேசுகிறார். It is not not anti nation or anti people, for the people, by the people, of the people, of the constitution, like constitution base பண்ணி தான் அவர் பேசுகிறார். அதனால தான் அவங்க எல்லாமே வந்து அந்த பார்ட்டியில் எல்லாமே கான்ஸ்டியூஷன் நான் வந்து வச்சுக்கிட்டு உறுதிமொழி எடுத்தாங்க.
அப்படிலாம் இல்லை, கரெக்டாக பண்ணுறாரு.
modi தான் ஏடா கூடம் பண்ணுறான். அதெல்லாம் இல்லைங்க, அவர் கரெக்டாக பேசுகிறாருங்க. ஆ அதெல்லாம் இவன் சொன்னால் அது நடக்குமா? இப்போ கொரோனாவே நோயே இல்லை, அதே நோயின்னு ப ரெண்டு பேரும் மோடியும் அமித்ஷாவும் பண்ணுறானுங்க. அவன் எவ்வளோ பெரிய துரோகி, மோசமானவன். ரெண்டு பேருமே மோசமானவனுங்க. இன்னும் modi தான் பண்ணுறான். ஆ இவர் அமித் இவர் வந்து ராகுல் வந்து கரெக்டாக பண்ணுறாரு.
ஆனால் அப்படி இல்லை, அவங்க அவங்க மனசுக்கு தகுந்த மாதிரி தானே அவங்கவுங்க. இப்போ இப்போ அப்படி பார்த்தா நீங்கள் பேசுகிறது கூட சில டைமில் குழந்த மாதிரி தானே இருந்திருக்கு. பல மேடைகளில் குழந்த மாதிரி தான் இருந்திருக்கு. ஒன்று செய்கிறேன்னு சொல்கிறீங்க, செய்கிறது கிடையாது. அது அவங்கவுங்க இதை பொறுத்து தான், பேசுகிற மேடையை பொறுத்து, இதை பொறுத்து தான்.
இல்லை, நல்லா பேசினார், எல்லாமே கரெக்டாக பேசினார். நீட்டுக்காக ரொம்ப நல்லா பேசினார். நீட்டுக்காக மெயின் திங்கு வந்து நீட்டுக்காக தான். நீட்டு பற்றி கரெக்டாக பேசினார், அதில் தப்பே கிடையாது. நல்லா இருக்குமா இந்த மாதிரி கேள்வி கேட்கணும், கேட்டால் தான் அது முறையாக இருக்கும், நல்லாயிருக்கும்.
இந்தியாவின் மிகப்பெரிய ஒரு சட்டம் இயற்றும் அவையாகவும் நாட்டை ஆளுகின்ற அவையாகவும் நமது நாடாளுமன்றம் இருக்கிறது. ஆரோக்கியமான ஒரு விவாதங்கள் நடைபெறுவதை எந்த கட்சியாக இருந்தாலும் அதை ஆதரிக்க வேண்டும். அந்த அடிப்படையில் பார்க்க போனால் rahulgandhi அவர்கள் குழந்தைத்தனமாக பேசினாரா இல்லை முதிர்ச்சி அடைந்து தான் பேசினாரா என்பதை அவருடைய கேள்விகளிலிருந்து நாம் நன்கு புரிந்து கொள்ள முடியும். அந்த கேள்விகள் அனைத்தும் இந்தியாவிற்கு, இந்திய மக்களுக்காகவும் மக்களின் குரல்கள் ஒலிக்க வேண்டும் என்பதற்காகவும் அவர் கேட்டாரா என்பது பொதுதரப்பட்ட மக்கள், இந்திய மக்கள் அனைவருக்குமே தெரியும். அதற்கு ஆரோக்கியமான பதில்களை பிரதமர் அவர்கள் தெரிவிக்க தெரிவித்திருந்தால் அல்லது தெரிவிக்க முற்பட்டிருந்தால் அதை நாம் வரவேற்கலாம். rahulgandhi ஒரு அனுபவம் வாய்ந்தவர் தான், ஆனால் அவரை விட அனுபவம் வாய்ந்தவர் modi அவர்கள், அதில் மாற்று கருத்து இல்லை. அப்படி இருக்கும்போது ஒரு எதிர்க்கட்சி தலைவராய் அவர் எழுப்புகின்ற கேள்விக்கு ஒரு ஆளும் கட்சியின் பிரதமராக இருக்கிற பிரதம மந்திரி இந்த மாதிரி பதில்களை சொல்வதை காட்டிலும் அவர்களுக்கான கேள்விகளுக்கான நேரடியான பதில்களை தெரியப்படுத்தினால் இந்திய பெருமக்களுக்கு இது ஒரு பயனுள்ளதாக இருக்கும். ஏனால் ஒவ்வொரு எம்பியும் மக்களின் குறைகளை தீர்ப்பார்கள், பிரச்சனைகளை சரி செய்வார்கள் என்ற எண்ணத்தில் நடந்து முடிந்த மிகப்பெரிய ஒரு நாடாளுமன்ற தேர்தல் நடந்தது. அதனால் குழந்தைத்தனமாக இருக்கிறது என்பதை அந்த பதிலை இருந்து எதிர்பார்க்கவில்லை. அவர் கேட்ட ஒவ்வொரு கேள்விக்குமான பதில் ஆக்கப்பூர்வமாக இருந்தால் அது ஒரு ஜனநாயக முறையில் நாட்டுக்கும் நல்லது, நாட்டு மக்களுக்கும் நல்லது, ஆட்சி செய்கிறவர்களுக்கும் நல்லது. ஆகையால் எதிர்க்கட்சிகளை ஆளுங்கட்சி மதிக்க வேண்டும். ஆளுங்கட்சி சொல்ல வேண்டிய கருத்துக்களை எதிர்க்கட்சி அரசியல் உள்நோக்கம் இல்லாத ஏற்றுக்கொள்ளவும் வேண்டும். இப்படி ஒரு நிலை இருந்தால் ஜனநாயகம் செழிக்கும். இருவரும் இந்த இந்தியாவை நல்வழிப்படுத்த வேண்டும், அது ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என்று மக்களின் சார்பாக நானும் கேட்டுக்கொள்கிறேன்.
அது modi அவர்கள் குழந்தை தனமாக நடக்கிறார், அதை பற்றி நமக்கு கொஸ்டினே கிடையாது.
rahulgandhi நிச்சயமாக வந்து குழந்தைத்தனமாக நடக்கல, மெச்சூராக நடந்துக்கிறார்.
ஆ நல்ல நல்ல விஷயம் தானேப்பா. சிறுபான்மை மக்கள்லாம் மேலே வர்றது நல்ல விஷயம் தானே. வரணும் இல்லை, அவங்கெல்லாம் வந்தால் தானே. அதெல்லாம் நல்ல விஷயந்தான். எல்லாமே நல்ல விஷயந்தான். அவர் பேசுகிறது எல்லாமே நல்ல விஷயங்கள் தான். நல்லாயிருக்கு, நல்லாயிருக்குன்னு தான் எனக்கு தோணுது. பரவாயில்ல, நல்லாயிருக்கு. எதுனாலும் அவர் டைரெக்டாக பேசுகிறாரு பார்த்தீங்களா, இது இப்படி அது இப்படின்றது எனக்கு பிடிச்சிருக்கு, நல்லா தான் இருக்குது. இப்போ இவர் வந்து ஆட்சிக்கு வந்துட்டதுனால அப்படி அவரை அவரை வர விடாத, அவர் இன்னும் மெச்சூர் ஆகலை, இன்னும் இது பண்ணலைன்றதுக்காக இவர் இப்படி சொல்கிறாருன்னு கூட நினைக்கலாம்.
முழுவதும் பல்வேறு மக்களை சந்தித்து அவர் அவருடைய உணர்வை புரிந்து கொண்டு அவர்கள் பாதிக்கக்கூடிய கஷ்டங்களை நேரடியாக அவர் வந்து பார்க்கக்கூடிய ஒரு தலைவர் rahulgandhi. modi வந்து நேரடியாக மக்கள் வந்து ஒன்றும் இல்லை, அங்கே வந்து நாடகம் பண்ணுவாங்க, செட் பண்ணி வச்சுருப்பாங்க, அந்த மக்களை போய் சந்திப்பார். ஆனால் rahulgandhi அப்படி கிடையாது. எளிமையாக கல்லூரிகள் நடக்கக்கூடிய கூட்டத்தில் கூட மாணவர்களுடைய கலந்துரையாடக்கூடிய ஒரு மிகப்பெரிய தலைவராக rahulgandhi இருக்கார். ஆனால் குழந்தைத்தனம் கிடையாது. அவர்தான் மிகப்பெரிய த மிகப்பெரிய ஒரு நமக்கெல்லாம் இந்தியாவை வழிநடத்தக்கூடிய நல்ல தலைவராக rahulgandhi இருக்கிறார்.
மேடைகள் மாறும், பேச்சுகள் மாறும், குழந்தை போல் நடந்துக்கிறதுன்றது வந்து கிடையாது. அவங்க உங்கள் இதை பொறுத்து தான். யாருமே குழந்த மாதிரிலாம் நடந்துக்கிறது கிடையாது. உங்கள் மெச்சூருக்கு நீங்கள் பேசுகிறீங்க, என்னோடய மெச்சூருக்கு நான் பேசுகிறேன். அவர் என்ன பேசணும்னு நினைக்கிறாரோ அதை ஜனங்க கிட்ட சொல்கிறாரு, பேசுகிறாரு, அவ்வளோதான்.
எனக்கு தெரிந்தவரை அவர் இப்பொழுது எதிர்க்கட்சி தலைவராக வந்துள்ளார். அனைத்து அவங்களுடைய கூட்டணி கட்சி சார்பாக அவரை எதிர்க்கட்சி தலைவராகவும் அவர்களுடைய கட்சி சார்பாகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டார். முதல் தடவை பதவியேற்று இப்பொழுதுதான் முதல் தடவை உரையாற்றியிருக்கிறார். இன்னும் ஐந்தாண்டு காலங்கள் இருக்கிறது. ஆகையால் அவருடைய செயல்பாடுகளை உடனடியாக விமர்சிப்பதற்கு காலங்கள் இல்லை. ஆகையால் அவர் இன்னும் வலிமையுடமும் இந்திய மக்களுக்காகவும் தொடர்ந்து தன்னுடைய குரல்களை இன்னும் வலிமையாக வைக்க வேண்டும். அதுபோல் எதிர்கட்சி ஆளுங்கட்சிகளின் விமர்சனங்கள் இருந்தாலும் மக்கள் குறைகளை தொடர்ந்து சொல்ல வேண்டும். ஏனென்றால் அவரை இந்த இந்திய பாரத நாட்டின் ஒரு பிரதான எதிர்க்கட்சி தலைவராக வைத்துள்ளார்கள். அதனால் எந்த இடத்துலையும் அவர் வந்து சமரசம் செய்து கொள்ளாமல் மக்களுக்கான ஒரு தலைவராகவும் தன்னுடைய குரல்களை பாராளுமன்றத்தில் ஒலிக்க வேண்டும் என்பது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. அதனால் அவருடைய செயல்பாடு பொறுத்திருந்து நாம் விமர்சிக்கலாம். தொடர்ந்து மக்களுக்காக அவர் கருத்துக்களை சொல்ல வேண்டும். அந்த நேரத்தில் எதிர்கட்சிகளின் குரல்களுக்கு செவி மடுத்தால்தான் ஒரு நல்ல ஆளுங்கட்சியாக இருக்க முடியும் என்பது அதே bjpயில் உள்ள அனைத்து தலைவர்களுக்கும் தெரியும். மூன்று முறை முதல்வராகவும் மூன்றாவது முறை பிரதமராகவும் இருக்கும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கும் தெரியும் என்பதை நினைவுபடுத்தி நாட்டு மக்கள் வளர்ச்சி ஒன்றே குறிக்கோள் என்று ஆளுங்கட்சியும் எதிர்கட்சியும் செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.